ஹாய் ஹலோ ஓம் நமச்சிவாய. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏலக்காய் மாலை வந்து mahalakshmiக்கு ரொம்பவே உகந்தது. நம்மளால் மாலையாக கட்டி போட முடியல அப்படின்னா கூட ஒரு நாலு ஏலக்காவை வந்துட்டு நீங்கள் பூஜை ரூமில் ஒரு சின்ன இதுவில் போட்டு நீங்கள் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வாசத்துக்கு பார்த்தீங்கன்னா mahalakshmi நம்ம வீட்டில் எப்போவுமே வந்துட்டு வாசம் செய்வாள்ன்றது நம்பிக்கை இருக்குது. உங்களால் மாலையாக போட முடியலனா கூட நீங்கள் இதை மாதிரி கட் ஒரு நாலு ஏலக்காவை நீங்கள் பூஜை ரூமில் வைக்கலாம். ஏலக்காய் கூட கிராம்பும் சேர்த்து வைக்கலாம், ரொம்பவே நல்லது. சனிக்கிழமைகளில் வெங்கடேச பெருமாளுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஏலக்காய் மாலையை கட்டி போடும்போது நம்ம நினச்ச காரியம் நடக்கும். அதோட நம்மளோட நம்ம பார்த்துட்ருக்க வேலையில் இன்னுமே பேர் புகழ் வரணும், அதிகமாக நம்ம இன்னும் நல்லா சாதிக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது இந்த ஏலக்காய் மாலையை சனிக்கிழமைகளில் நீங்கள் ஏலக்காவை மாலையாக கோர்த்து நீங்கள் போடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் செஞ்சிட்ருக்க வேலையில் நல்லா முன்னேற்றம், புகழ், செல் ஏதாவது சாதிக்கணும் நம்ம செய்கிற தொழிலில் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஏலக்காய் மாலையை கோர்த்து பெருமாளுக்கு போட்டு பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். அதுவும் புரட்டாசி மாதத்தில் வர இந்த சனிக்கிழமையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி மாலையை கோர்த்து போடுங்க, ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.